Thaiveedu March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலநிலை மாற்றமும் கட்டட காப்புறுதியும். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. காலநிலை மாற்றமும் கட்டட காப்புறுதியும் பற்றி ஆண்டின் தொடக்கத்தில் ஏன் எழுதுவான் என தவித்து கொண்டேன். காலநிலை மாற்றம் என்பது ஒரு நாட்டிற்கோ அல்லது ஒரு கண்டத்திற்கோ அடங்கியதல்ல என்பதை அனைவரும் அறிவோம். இதற்கு கனடாவும் விதிவிலக்கு என கொள்ள முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்புறுதி அமைப்புகள் தீயினாலும் வெள்ளத்தினாலும் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பெரும் பொருட்செலவை கொடுக்க வேண்டியிருந்தது. இழப்புகளை ஈடு செய்வதுதான் காப்புறுதி அமைப்புகளின் கடமையாகும். கனடிய காப்புறுதி அமைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கொடுப்பனவாக எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி டாலர்களை செலவிட்டு உள்ளது. இந்த பணம் நாம் மாதாந்தம் கொடுக்கும் கட்டண தொகையிலிருந்துதான் பெறப்படுகிறது என்பது மறைக்க முடியாத உண்மையாகும். ஆனால் இத்தொகை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் செலவிட்ட தொகையிலும் இருநூறு கோடி டாலர்கள் அதிகரித்துள்ளது என்பதை கவனத்தில் கொள்வது அவசியமாகும். இந்த அதிகரிப்பு டொரண்டோ பெரும்பாக பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தையும் அட்லாண்டாவில் ஏற்பட்ட பெரும் காட்டுத்தீயையும் மறந்திருக்க மாட்டீர்கள் என நம்புகின்றேன். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தீக்கிரையாக்கப்பட்ட பிரதேசத்தின் வருடாந்த விளைவுகளை வரைபடுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் சதுர கிலோமீட்டர், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பதிமூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பன்னீராயிரத்தி நூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தாயிரத்தி எண்ணூறு சதுர கிலோமீட்டர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் எண்ணாயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் ஆகும். இத்தகைய பெரும் பிரதேசத்தில் இடம்பெறும் நஷ்டத்தை எங்கள் கட்டுப்பணம்தான் ஈடு செய்கிறது என்பதை மறந்துவிடலாகாது. இக்கட்டுரையில் இணைத்துள்ள டொன்வெலி வீதியில் ஏற்பட்ட வெள்ளத்தின் விளைவு படம் உங்களுக்கு பல வேதனையான நினைவுகளை மீள்கொண்டு வரும். இந்த சுற்றாடல் இழப்புகளை குறைத்தால்தான் கட்டண அதிகரிப்பை தவிர்க்கலாம். ஆனால் இது காப்புறுதி அமைப்பின் கைகளில் இல்லை. மக்கள் மனதில் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு அரசியல்வாதிகளுக்கு சுற்றாடல் மாசுபடுவதை தவிர்க்க முயற்சியும் முதலீடும் செய்தால்தான் பணம் நஷ்ட ஈடாக விரயமாவதை தவிர்க்கலாம். இழப்பு ஏற்பட்டு பின் ஈடு செய்வதிலும் இழப்பு ஏற்படாது தவிர்ப்பது அறிவுடைமையாகும்.
முன்பே குறிப்பிட்ட வண்ணம் இது ஒரு பிரதேசத்தை குறித்து ஏற்படும் இழப்பு அல்ல. உலகளாவிய ரீதியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுவது அவசியமாகும். கனடாவில் மட்டும் மாற்றம் ஏற்படுத்துவதால் பெரும் மாற்றம் ஏற்படாது. அயல் நாடாகிய அமெரிக்கா மட்டுமல்ல, அனைத்துலகமும் விழிப்படைய வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து அறுநூற்றி அறுபது கோடி டாலர்களை சுற்றாடல் மாற்றத்திற்காக கனடா செலவிட்டுள்ளது. ஆனால் ஒரு காப்புறுதி அமைப்பானது எல்லோரிடமும் கட்டணத்தை அறவிட்டு யார் யாருக்கு இழப்பு வருகிறதோ அவருடைய இழப்பை ஈடு செய்வதையே நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே இழப்பை ஈடு செய்யும் பொருட்டு கட்டுப்பணத்தை அதிகரிப்பதற்கு காப்புறுதி அமைப்புகள் நிர்பந்திக்கப்பட்டுள்ளன. எனவே எல்லோரும் விழிப்படைய வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன்.